அனைவருக்கும் வணக்கம். கோடைக்காலம் ஆரம்பிச்சப்பே இந்த வீடியோ போட்டிருந்தா ஒரு பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனாலும் இப்பயும் கடும் வெப்பம் தான் இருக்குது. இடையில அப்பப்போ மழை பெய்ந்திருந்தால் கூட இப்போ கடும் வெப்பத்தில் தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இப்போ மட்டும் கடும் வெப்பம், வறட்சி, ஆறு ஏரி குளம்லாம் வறண்டு போகலை. கிட்டத்தட்ட எண்ணூறு தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த மாதிரி ஒரு கடும் வெப்பமும் கடும் வறட்சி, பசி, பஞ்சம், பட்னி இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இது சோழர் காலத்தில் நடந்திருக்கு. சோழர் காலத்தில் சோழர்களுடைய கோயிலில் இந்த கல்வெட்டை பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த சம்பவத்தெல்லாம் நடந்ததெல்லாம், அதாவது இந்த கடும் வறட்சியால் பசி பஞ்சம் பட்டினியால் இந்த விவசாயம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபதாம் ஆண்டு இரண்டாம் ராஜேந்திர சோழன் அவருடைய காலத்தில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே எறும்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கடும் வெப்பத்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டு அங்கே பஞ்சம் ஏற்பட்டதாக அங்கே உள்ள கடம்பனேஸ்வரர் கோயிலில் கல்வெட்டாக பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த கல்வெட்டை இப்போ படிக்கிறேன். எங்களூர் இவ்வாண்டு ஆவணி மாசத்தும் புரட்டாசி மாசத்தும் நீர் தட்டுப்பட்டு ஒரு பூ நடைபெறாமை நட்டவையும் பயிர் பாழாய் தட்டுப்பட்டமையில் இத்தட்டுக்கு உடலாக அப்படின்னு அந்த கல்வெட்டு ஆரம்பிக்குது. அந்த கல்வெட்டில் உள்ள செய்தியை இப்போ சொல்கிறேன். ஜெயங்கொண்ட வளநாட்டில் உள்ள ஆக்கூர் நாட்டில் தலஞ்சங்காட்டில் இந்த ஆண்டு எறும்பூரில் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் கடும் வறட்சி ஏற்பட்டதால் பஞ்சம் ஏற்பட்டு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது என்றும், இதனால் ஒரு போகம் நடவு நடுவதற்கு முடியாமல் போனதும் என்றும், நட்டுள்ள பயிர்கள் பாழாய் போனது என்றும் அக்கல்வெட்டு செய்தியில் சொல்லியிருக்கு. அந்த கல்வெட்டில் மீதி இருக்கிற செய்தி என்னன்னா, இந்த கடும் வறட்சி, இந்த கடு பசி பஞ்சம் பட்டினியை அப்போது இருந்த மன்னர் அதை எப்படி சரி செய்தார் அப்படிங்கிற அந்த விளக்கமும் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இரண்டாம் ராஜராஜ சோழன் என்ன செஞ்சார்னா, அந்த எறும்பூரில் உள்ள முதலிகள், அதாவது முதலாளிகள் எல்லாம் சேர்ந்து அந்த ப-, பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நிலம் தானம் அளித்து தோட்டம் இருக்குல்ல, வெத்தலை தோட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ஆணையிடுகிறார். அந்த வெற்றிலை தோட்ட நிலத்தை வரி நீக்கப்படுது. வரி வரியெல்லாம் கிடையாது, வரி இல்லாமல் அந்த வெத்தலை தோட்டத்தை தானம் அளிக்கிறாங்க அப்படிங்கிறது கடம்பவனேஸ்வரர் கோயிலில் உள்ள அந்த கல்வெட்டு செய்தி. தஞ்சைக்கு அருகே ஒரு ஏற்பட்ட வறட்சி, பசி பஞ்சம் பட்னி, அந்த செய்தியை இப்போ பார்ப்போம். கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டில் இரண்டாம் ராஜராஜ சோழரின் பதினாறாவது ஆட்சி ஆண்டில் மாயவரம் அருகே உள்ள திருக்கடையூர், இங்கே ஒரு கல்வெட்டு செய்தி ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, இவ்வாண்டு திருக்கடவூர் ஆவணி மாசத்தில் புரட்டாசி மாசத்திலும் நீர் தட்டுப்பட்டு ஒரு பூவும் நடைபெறவில்லை, நட்ட பயிரும் பாழாய் போனது என அந்த கல்வெட்டு கூறுது. அந்த கல்வெட்டில் உள்ள செய்தியை இப்போ சொல்கிறேன். இப்போது திருக்கடவூர், தற்போது திருக்கடையூர். இந்த திருக்கடையூரில் கடும் வறட்சி ஏற்பட்டு பஞ்சம் ஏற்பட்டதாகவும் அதை சரி செய்ய ஊர் சபையோர்கள், முதலிகள், அதான் முதலாளிகள், இவர்கள் எல்லாம் அங்கு பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிலம் அளித்ததையும் அந்த கல்வெட்டு சொல்லுது. அதாவது அந்த நிலத்தையும் கொடுத்து அந்த நிலத்துலையும் வெத்தலை தோட்டம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெத்தலை தோட்டத்துக்கு உங்களுக்கு நீர் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன், அதனால தான் வெத்தலை தோட்டமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. விவசாயம் ஏன்னா நெல் இதெல்லாம் வந்து பாழாகி போயிட்டு அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு நிலம் கொடுத்து அந்த நிலத்துல வெத்தலையை தோட்டத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மூலமாக பொழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சரி செஞ்சுருக்காங்க. அடுத்து தஞ்சாவூர் அருகே உள்ள நன்னிலம், இங்கு ஏற்பட்ட ஒரு பஞ்சம். இது மூன்றாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் நடைபெற்றிருக்கு. அதாவது ஆயிரத்தி இரநூத்தி ஒன்றாம் ஆண்டு திருப்பாம்புரம் சேசாபுரீஸ்வரர் கோயிலில் தெற்கு புறச்சுவரில் உள்ள கல்வெட்டு செய்தி. ஒரு கொடூரமான பஞ்சம் ஏற்பட்டதாக அந்த கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கு. காலம் பொல்லாத காலமாக காசுக்கு முன்னாடி நெல்லு விற்று என தொடங்குது அந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஊரில் வாழ்ந்த வெள்ளாளன் காட்டுடையான் என்ற ஒரு ஒரு ஒருத்தர் அங்கே வாழ்ந்திருக்காரு. அவருடைய இரண்டு மகள்களும் பஞ்சத்தால், பசி பஞ்சத்தால் தன் உயிரையே விடுற நிலைமை வருது. அதனால் அந்த வெள்ளாளன் காட்டுடையான் தன் இரு மகளையும் தானையும், அதாவது மொத்தம் மூணு பேரையும் அங்கே உள்ள கோயிலுக்கு அடிமைகளாகவே விற்கிறாங்க, தானாகவே விற்றுருக்குறாங்க, அடிமைகளாக எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கு நூற்றி இருபது காசு காசு வாங்கிக்கிறாங்க அந்த பஞ்சத்தை போக்குறதுக்கு. இது ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலில் இந்த கல்வெட்டு செய்தி இருக்குது. அதே கோயிலில் மற்றொரு கல்வெட்டு செய்தி என்ன சொல்லுதுன்னா, இரண்டாம் ராஜேந்திர சோழருடைய மூன்றாவது ஆட்சி ஆண்டு, அதாவது ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டில் ஒரு பஞ்சம் ஏற்பட்டதாகவும், ஆலங்குடியில் விவசாயத்திற்கு நெல் விதை இல்லாமல் தட்டுப்பாடு ஏற்பட்டதாகவும், உண்ண உணவு அதாவது அரிசி இல்லாமல் போனதால் அங்கே உள்ள கோயிலில் நெல் விலைக்கு வாங்கப்படுது. அதாவது கோயில் பண்டாரத்துலேருந்து, பண்டாரம்னா தற்போது பண்டகசாலை அப்படிங்கிறனால கூட்டுறவு பண்டகசாலை, இதுலேருந்து நெல் விதை வாங்குறதுக்கு கடன் பெறுறாங்க. ஆயிரத்தி பதினோரு களஞ்சி பொன் கடனாக பெறுகிறாங்க. அதற்கு ஈடாக ஆலங்குடி கோயிலுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் ஆபரணங்களையும் அடகு வைத்து இந்த க பொற்காசுகளை வாங்குறாங்க. ஏன்னா அப்போ காசு தானே பண்டக மாற்று முறை, காசு கொடுத்தா எதுவும் வாங்க முடியும். அதனால் இந்த இவங்களுடைய பாத்திரம் பண்டம்லாம் வச்சு காசாக ஆயிரத்தி பதினொன்று களைஞ்சி பொண்ணை தங்க காசாக வாங்குறாங்க, பொற்காசாக வாங்குறாங்க. அப்போது இருந்த கடும் வெயில், கடும் வறட்சி, பசி, பஞ்சம், பட்டினி இதெல்லாம் சரி செய்வதற்காக பஞ்ச வாரியம் என்று சோழர்கள் அமைத்தார்கள். அதுக்குன்னு ஒரு வாரியம் அமைத்தாங்க, பஞ்ச வாரியம் அமைத்து அதெல்லாம் மக்களுக்கு ஒரு சரி செய்து கொடுத்துருக்காங்க. ஒரு இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுது ஒரு வாரியம் அமைத்து அதற்கு உண்டான தீர்வையும் செய்திருக்கிறார்கள் சோழர்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு கல்வெட்டு செய்தியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்டுகள் நிறைய ஷேர் பண்ணி, இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.